இஸ்லாமிய தரப்பிலோ அல்லது சிங்கள தரப்பிலோ அல்லது தமிழ் தரப்பிலோ ஒருவர், மிகப்பெரிய ஒருவர் கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தியும் அரசல் புரசலாக அடிபடுகின்றன. மக்கள் அவர்களை ஆதரித்தது, நம்பியது, அவர்களை பரீட்சித்து பார்ப்பதற்காக அந்த அரியாசனத்தில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். பாராளுமன்றத்திலே அந்த சட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது ஆதரவாக அர்ச்சுனா அவர்கள் கூட அதற்கு வாக்களித்ததாக கூறப்படுகிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இதுவும் அனுரா தொடர்பான செய்தி, என்பிபி தொடர்பான செய்தி. யாழ் அல்லது வடக்கு கிழக்கு மாகாணத்தை கைப்பற்றப் போகின்றதா என்பிபி அரசு? அதாவது வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற என்பிபி அரசினுடைய வெற்றி பெற்ற அந்த அமைச்சர்களோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களோ இதற்குள் சாராமல் அனுரா மற்றும் என்பிபி கட்சி என்ற ரீதியிலே பார்க்கின்ற பொழுது ஒரு ஆதரவு அலை, மக்கள் ஆதரவு அலை ஏற்பட்டிருப்பதாக தெரியப்படுகிறது. அதற்கு குறிப்பான முக்கியமான பல காரணங்கள் இருக்கின்றன. என்பிபி அரசு பாராளுமன்ற தேர்தலிலும் மற்றும் ஜனாதிபதி தேர்தலிலும் அமோக வெற்றியை பெற்றது. மக்கள் அவர்களை ஆதரித்தது, நம்பியது, அவர்களை பரீட்சித்து பார்ப்பதற்காக அந்த அரியாசனத்தில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். அவர்கள் கூறிய வாக்குறுதிகளை, அவர்கள் மக்களோடு ஒப்பந்தம் செய்த வாக்குறுதிகளை, மக்களுக்கு வாக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா இல்லையா என்பது அடுத்த விடயம். ஆனால் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைவிட பல விடயங்கள், கூறாத பல விடயங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். அதிலே மக்களுக்கு பிடித்த அனைத்து எதிர்த்தரப்பிலே இருக்கின்ற எதிர்த்தரப்பு எதிர்கட்சிகளிலே இருக்கின்ற, அதாவது அனுராவிற்கு எதிராக இருக்கின்ற அனுரா கட்சி, அதாவது என்பிபி கட்சியை தாண்டி மற்ற கட்சியில இருக்கின்ற பிரமுகர்கள் கூட ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு பாதாள உலக குழுவை கைது செய்தது, அவர்களை அடியோடு வேரோடு அறுப்பதற்கு முயற்சி செய்வது, மற்றும் ஊழல்வாதிகளை ரணில் விக்ரமசிங்கே அவர்களை மற்றும் பலரை கைது செய்தது. அத்தோடு கூட பல பல விடயங்கள் தமிழர்களை பொறுத்தவரையிலே காணி விடுவிப்பு ஓரளவுக்கு நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் பகுதிகளிலே பல சலுகைகளையும் பல அபிவிருத்திகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களால் முடிந்தவரை முயற்சி செய்து கொண்டு வருகிறார்கள், செய்து கொண்டு வருகிறார்கள் என்று கூற வேண்டும். இது வெறும் அந்தந்த மாவட்டம் மாநிலங்களில் இருக்கின்ற என்பிபியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களால் நடைபெறுகின்றதா என்று பார்க்கின்ற பொழுது இல்லை, நிச்சயமாக இல்லை. இது என்பிபி கட்சியாலும் என்பிபி கட்சியிலே தலைவராக இருக்கின்ற அந்த அனுராவாலும் நகர்த்தப்படுகின்ற, அந்த அனுராவால் செய்யப்படுகின்ற, தலைமை தாங்கி செய்ய செயற்படுகின்ற இந்த விடயங்களாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே அனுராவினுடைய அலை அடுத்ததாக பத்தாம் திகதி பதினோராம் திகதி அளவிலே முன்னாள் ஜனாதிபதிகள் உடைய வாசஸ்தலத்திலிருந்து அவர்களை வெளியே அனுப்பி இருக்கின்றது என்பிபி கட்சி அனுரா. இந்த வகையிலே பொதுமக்கள், சிங்கள மக்களாக இருக்கட்டும், தமிழ் மக்களாக இருக்கட்டும், மற்றும் இஸ்லாமிய மக்களாக இருக்கட்டும், அனைவரும் அதனை அதற்கு ஆதரவு செலுத்தி இருக்கிறார்கள். அனுரா கட்சிக்கு அனுரா கட்சியில இருக்கின்ற சில பாராளுமன்ற உறு உறுப்பினர்களோடு அதிருப்தியாக இருக்கின்றவர்களும் அனுரா கட்சியை விமர்சித்தவர்கள், உதாரணத்துக்கு அர்ச்சுனா அவர்கள் கூட விமர்சித்து அவர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்று குறை கூறி கொண்டு வந்தவர் இந்த பாராளுமன்றத்திலே அந்த சட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது ஆதரவாக அர்ச்சுனா அவர்கள் கூட அதற்கு வாக்களித்ததாக கூறப்படுகிறது. அதே வேளையிலே மற்றைய எதிர்க்கட்சிகளும் தமிழ் தரப்பும் வெளிநடப்பு செய்ததாக ஒரு அருவருப்பான ஒரு ஏற்க முடியாத ஒரு செயற்பாட்டை செய்திருப்பதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே அர்ச்சுனாவிற்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், அனுரா செய்தது தான் இருப்பதற்காக அந்த வாசஸ்தலங்களையோ அல்லது என்பிபி கட்சியில் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள், ஆளுகின்றவர்கள், வெற்றி பெற்றவர்கள் அல்லது அமைச்சர்மார் ஜனாதிபதிக்காக தாங்களுக்காக அந்த வாசஸ்தலங்களை ஒதுக்கவில்லை. உல்லாச பிரியாணிகள் கவருவதற்கும் மற்றும் பொதுவான செயற்பாடுகளுக்கும் அந்த உபயோகிப்பதற்காக மாத்திரம்தான் அவர்களை கைப்பற்றியிருக்கிறார்கள், வெளியேற்றியிருக்கிறார்கள். அதை பிரயோகிக்கப் போகின்றார்கள், அதனை உபயோகிக்கப் போகின்றார்கள் என்பது பகிரங்கமாக கூறப்பட்ட விடயம். அதன் காரணத்தினால் நிச்சயமாக மக்களும் இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது பல விடயங்களை அடுத்தடுத்து செய்து கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக நடக்கப் போகின்ற கைது, அதாவது இஸ்லாமிய தரப்பிலோ அல்லது சிங்கள தரப்பிலோ அல்லது தமிழ் தரப்பிலோ ஒருவர், மிகப்பெரிய ஒருவர் கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தியும் அரசல் புரசலாக அடிபடுகின்றன. அது நாங்கள் ஊகமாக ஒரு சிலர் நாங்கள் அறிந்தாலும் கூட நாங்கள் அதனை வெளியே ஆதாரம் இல்லாமல் நாங்கள் அதனை மூக்கை நுழைத்து கொண்டு அதனை கூறிக்கொள்ள நாங்கள் விரும்பவில்லை. நிச்சயமாக நீங்களும் அறிவீர்கள், ஓரளவுக்கு ஊடகங்கள் மாத்திரமல்ல, என்பிபி அரசோடு தொடர்புடைய அல்லது ஏதோ ஒரு வகையில் தொடர்புடைய சில ஊடகங்களுக்கு பொறுப்பான சமூக ஆர்வத்தோடு சமூக மேம்பாட்டோடு சமூக அக்கறையோடு இயங்குகின்ற ஒரு சில ஊடகங்களுக்கும் அது தெரிந்த விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் அதனை பொறுத்திருந்து பார்ப்போம். அது கொலை குற்றத்துக்காகவோ ஊழல் குற்றத்திற்காகவோ அல்லது சில துஷ்பிரயோகங்களுக்காகவோ அல்லது போதை வஸ்து தொடர்பான விடயங்களுக்காகவோ ஏதோ ஒரு வகையிலே சமூகத்திற்கும் நாட்டுக்கும் கேடு விளைவித்த அந்த நபர் அல்லது நபர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்பதும் அடுத்த செய்தியிலே நாங்கள் யார் என்பதை நாசூக்காக மறைமுகமாக ஒரு அலசல் மூலமாக அலசுவதற்காக இருக்கின்றோம். அதுவும் நடந்தால் அதன் பிற்பாடு மக்களுடைய அலை அது யாழ்ப்பா, அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், சிங்களவர்களாக இருக்கட்டும், நிச்சயமாக அனுரா அரசிற்கும் அனுராவிற்கும் ஆதரவு குரல் வழங்குவார்கள், ஆதரவு வழங்குவார்கள். அவர்களுடைய அந்த செயற்பாடுகள் நகர்வுகளுக்கு மேலும் ஆதரவும் வாழ்த்துக்களும் வழங்குவார்கள் என்று Lanka four ஊடகம் இந்த செய்தியிலே குறித்து கொள்ள விரும்புகின்றது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அனுராவினுடைய அந்த ஆர்ப்பாட்டம் இல்லாத நகர்வுகள், ஆர்ப்பாட்டம் இல்லாத கைதுகள், ஆர்ப்பாட்டம் இல்லாத அவருடைய அணுகுமுறைகள், ஆர்ப்பாட்டம் இல்லாத நாட்டின் வளர்ச்சிகள் நிச்சயமாக ஆதரவு செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே Lanka four ஊடகம் அனுராவிற்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறது. மக்கள் சேவையின்பால் யார் ஈர்க்கப்படுகின்றார்களோ, மக்கள் சேவையின்பால் யார் தங்களுடைய தொண்டுகளை தங்களுடைய சேவைகளை ஆற்றுகின்றார்களோ அவர்களுக்கு Lanka four ஊடகம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும். போதை வஸ்து ஒழிப்பு என்பது Lanka four ஊடகத்தினுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. அத்தோடு கூட அனுரா அவர்கள் இந்த மும்மொழி கல்விக்கும் சற்று ஆதரவு செலுத்துவார், ஊக்கம் கொடுப்பாராக இருந்தால் நிச்சயமாக நாட்டை வருங்கால சந்ததிகள் தூக்கி நிறுத்துவார்கள், வருங்கால சந்ததிகள் நாட்டினை உயர்த்துவார்கள். வருங்கால சந்ததிகள் இந்த நாட்டை சரியாக ஆள வேண்டுமா? இலங்கையிலே இருக்கின்ற படித்த புத்திஜீவிகள் வெளிநாட்டுக்கு போகாமல் இலங்கையிலே இருந்து தொழில் வாய்ப்பு செய்து இலங்கையிலே தங்களுடைய அனைத்தையும் பிரயோகிக்க வேண்டுமா? நிச்சயமாக அனுரா அவர்கள் மும்மொழி கல்வியையும் ஊக்குவிக்க வேண்டும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புகின்றவர்கள் இலங்கையிலே இருந்து கொண்டு கூட ஹோம்ஒர்க், அதாவது வீட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலை செய்கிற, வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்கின்றவர்கள் செய்து கொள்ள முடியும். அதற்கு ஆங்கிலம் என்பது தேவை. அதே வேளையிலே தமிழர்கள் சிங்கள நாட்டில் சென்று வேலை செய்வதற்கு சிங்களம் தேவை. சிங்களவர்கள் தமிழ்நாட்டிலே சென்று வேலை செய்வதற்கு தமிழ் தேவை. அத்தோடு கூட ஆங்கிலத்தையும் இணைத்தால் மும்மொழி கல்வி உலகத்தையும் ஆள முடியும் இலங்கையால். நாங்கள் வெறும் ஈழம் மாத்திரம் என்று குறுகி நிற்காமல் நாங்கள் முழு இலங்கையையும் கட்டி எழுப்புவதற்கு நிச்சயமாக அனைவரும் இன மத இயக்க நிற, வேறு மொழி வேறுபாடின்றி இணைய வேண்டும் என்பது Lanka four ஊடகத்தினுடைய கருத்து. துவேசிகளை ஒழிக்க வேண்டும், துவேசிகளை அழிக்க வேண்டும், போதை வஸ்து வியாபாரிகள், போதை வஸ்து நுகர்வோரை மாற்ற வேண்டும், மற்றும் அந்த ஊழல்வாதிகளை ஒழிக்க வேண்டும், நல்ல அரசியல்வாதிகளை, அதுவும் அந்த அந்த துறைகளுக்கு பொறுப்பானவர்களை, உரியவர்களை நியமிக்க வேண்டும் என்று Lanka four கேட்டுக்கொண்டு அடுத்த செய்தியிலே சந்திப்போம். லங்கையன், Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.